கோவை சுகுணா பாலிடெக்னிக் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. 25 ஆண்டுகளுக்கு பிறகு பழைய நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களை சந்தித்து நினைவுகளை பகிர்ந்த சுகுணா பாலிடெக் மாணவர்கள். கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள சுகுணா பாலிடெக்னிக் கல்லூரியில் கடந்த 1997ஆம் ஆண்டு முதல் 2000 ஆண்டு வரை பல்வேறு துறைகளில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 25 ஆண்டுகளுக்கு பிறகு மாணவர்கள் மீண்டும் ஒன்று கூடி தங்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்தனர். விழாவில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, மலேசியா, துபாய் போன்ற பல்வேறு வெளிநாடுகளில் இருந்தும் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் முன்னாள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதேபோல ஆசிரியர்களாக பணிபுரிந்து வேறு இடங்களுக்கு சென்றவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நீண்ட வருடங்களுக்கு பின்பு தங்களது ஆசிரியர்களை சந்தித்த மாணவர்கள் தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொண்டதோடு, தாங்கள் பயின்ற கல்வி நிறுவனத்தின் தாளாளர்கள் சுகுணா மற்றும் லட்சுமி நாராயணசாமி ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்று நினைவு பரிசை வழங்கி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக முன்னாள் மாணவ மாணவிகள் சார்பாக ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி குழுவாக இணைந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தாங்கள் படித்த பழைய வகுப்பறைகளை பார்வையிட்டு பழைய நினைவுகளை பகிர்ந்தனர். நிகழ்ச்சியில் சுகுணா பாலிடெக் டீன் ரம்யா சந்தோஷ், முதல்வர் கோவிந்தராஜுலு, ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். என் பேர் லட்சுமிநாராயண சுவாமி. சுகுணா பாலிடெக்னிக் காலேஜில் இருக்கோம். இப்போது இன்னைக்கு வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த பாலிடெக்னிக் ஆரம்பித்து 28 வருடங்களாச்சு. அதில் முதல் பேட்ச் பாஸ் அவுட் ஆகி போன ஸ்டூடெண்ட்ஸு இன்னைக்கு வந்து சில்வர் ஜூப்ளி அலுமினை மீட்டிங் எல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எல்லாரையும் பார்க்கறதுக்கு. எல்லாம் நல்ல நிலைமையில் இருக்காங்க. Very happy. அது மாத்திரம் இல்லாமல் அந்த டைமில் சொல்லிக் கொடுத்த வாத்தியார்கள் இன்னைக்கு வந்து எல்லாம் ப்ரொஃபஸர்ஸ் ஆயிட்டாங்க. வேரியஸ் இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்திருக்காங்க. இவங்க அழைத்து அவங்களும் வந்திருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இவங்க மாதிரி நல்லா முன்னேறி மேலே வரணும். இந்த தொழில்நுட்பத்தை நல்லா பழகிட்டு அதில் வந்து வளர்ச்சி அடைந்து இந்த நாட்டை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் நேஷனாக கொண்டு வரணுங்கிறது எங்கள் அபிப்பிராயம், எங்களோட எண்ணம். அதுக்காக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோர் தென் 3 இயர்ஸாக இந்த ஒரு ஃபங்க்ஷனை பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு பண்ணிடலாம், அடுத்த நாள் பண்ணிடலாம்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி, ஸோ அட்லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு பிஃபோர் தான் இதை பிளான் பண்ணோம் எக்ஸாக்டாக. So we are on this day. எல்லாருமே எவ்வளோ ஹாப்பி அப்படின்னு சொன்னோம்னா, நாங்கள் காலேஜுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி வந்தோமோ அந்த ஒரு ஹாப்பினஸ் இன்னைக்கு எங்களுக்கு இருக்குது.
எங்களை விட இன்னும் ஹாப்பியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டாஃப்ஸ். அவங்களுக்கு ஒரு ரீயூனியன் மாதிரி ஆயிடுச்சு இப்போ. So everyone is happy. So we are glad to meet our chairman sir again inside this campus. So thank you.
sir, எங்கிருந்தெல்லாம் வந்திருக்காங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா அப்ராட், ஆமாம், அப்ராட்லேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்காங்க.
ஒரு வெளியூர்லேருந்து சொன்னாங்க.
அப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இங்கே தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாட்டிலேருந்து வேரியஸ் சிட்டிஸ்லேருந்து வந்திருக்காங்க. பாம்பேலேருந்து ஒரு பையன் வந்திருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் அப்ராட்ல இருக்காங்க, அவங்கனால வர முடியலை. பட் நெக்ஸ்ட் ரீயூனியன் போது we expect 100% attendance.
இந்த மாதிரி அலுமினி அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணும்போது நம்ம படித்த இன்ஸ்டியூட்டுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
என்னன்னா இப்போ நிறைய கேள்விப்படுறோம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படித்தா அப்படின்னா ஒரு பெரிய ஃபியூச்சர் இல்லை அப்படின்றது ஒரு சொல்கிறாங்க. நாங்கள்லாம் ஒரு அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸாக நாங்கள் பார்க்குறோம். இப்போ வந்து ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இங்கே என்டர்பிரினர்ஸாக இருக்காங்க, நிறைய பேர் கம்பெனி ஓனர்ஸாக இருக்காங்க. ஸோ எந்த ஒரு எஜுகேஷனுமே வந்து வேஸ்ட்டாக போகாது அப்படின்ற ஒரு ஃபீல் எங்களுக்கு. படிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு ஒரு என்றைக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
Name is Karunambigai. I have joined here on 1997, and we were in the first batch. Those students, for them we took classes, and at that time the management were they look after us as a family. So <laughs> I have come here only for two matters only. That is, we have to thank the management. We cannot get now because after that, after working here, I went to many places, many institutes, but <laughs> I couldn't meet such persons like that. So as a family, they look after us and all the students also. So like our family only, they all very supportive and they are very cooperative. And we are very happy to come and that is to make a, once again, we want to reunite, that is everyone's contact we have to be, we want to get the contact of everyone. And I am coming from Chennai now, only for to meet the <laughs> students. So I am very happy now. <laughs>
Okay, I'm a past alumni staff. Now I am working as an professor and head of the Department Science and Humanities. So I am very interested in attending this alumni meet, and it's very useful for me and those who are I have after seeing my students and my faculty member and trustee member, I'm very happy that it is an interesting one. And also you are telling that something is different, but I have seen in my college that those who are done polytechnic students, they are Doing well compared to others. Those are coming from after completing plus 2, just they are having theoretical knowledge. Those people, they are coming as a lateral entry student, they are having practical knowledge. Even I can say ITI students can do better than that one. Both ITI and Polytechnic students, they are doing well compared to the theory learning peoples. Now for that they are introduced. Now we are introducing industrial collaboration, and we are doing for that only. We are training engineering students for that, and we are also prepare a regulation 2020-25. There we are interacted with industrial people, and also they are going to get an industrial experience, so that it is very easy for them while they are going out for a job. That's what I like to tell you. I'm very happy for the management. They won't leave me while I am leaving. If the engineering college is there, I could be there. I am not going to leave this institution, but only due to that, we are just working in a polytechnic. Just I want to upgrade my personal things only I went. Without that, I won't leave this institution. It's very nice institution. It is like a family. They used to take care of us each and every function, even Deepavali and other Pongals. They used to give us a gift and make us enthusiastic and work, make us to work well in the institution. I'm very much interested in it. Thank you very much for giving this opportunity.
All Teachers Day function.